Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ள சோழவரத்தில் SPK நகர், தேவநேரி, அம்பேத்கர் நகர், மசூதி தெரு உள்ளிட்ட கிராம மக்கள் பயன்படுத்தும் சர்வீஸ் சாலையில் முழங்கால் அளவு மழை நீர் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதிகளை சேர்ந்த மக்கள் பலருக்கு விஷக்காய்ச்சல் பரவியதாக கூறப்படும் நிலையில் மாதக்கணக்கில் தேங்கிய மழை நீரில் டேங்கர் லாரிகள் மூலம் கொண்டு வரப்படும் கழிவு நீரும் கலக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தேங்கிய மழை நீரை கடந்து செல்லும் பலருக்கு தோல்வியாதியும் உருவாகியுள்ளது. இது தொடர்பாக பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த SPK நகர் பகுதி மக்கள் 70க்கும் மேற்பட்டோர் திடீரென சோழவரம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நிகழ்விடத்தில் சமரசம் செய்ய வந்த சோழவரம் போலீசாருக்கும் அப்பகுதி மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தேங்கிய மழைநீரை வெளியேற்றும் வரை அங்கிருந்து வெளியேற மறுத்து சாலையோரம் காத்து கொண்டிருக்கின்றனர். அதேபோல் திட்டமிட்டு மழைநீர் கால்வாய் அடைப்பை ஏற்படுத்திய சேமிப்பு குடோன் மீது நடவடிக்கை எடுக்கவும், அடைப்பை நீக்கி நிரந்தர தீர்வு காணவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
கொடுக்க மாட்டாங்களா? கம்பெனிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க வாசல்ல தண்ணி தேங்க கூடாதுன்னு அங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கோடவுனுக்கு சைடுல பேட்ச் ஒர்க் இருந்தது, சிமெண்ட் ஒர்க், அதுல நடந்து போயிருந்தோம். அதையும் தூக்கி எடுத்தாச்சு. அந்த வழியிலயும் போக விடாம. ஸ்கூல் ஆட்டோ வேன் கூட உள்ள வந்து குழந்தைங்களை பிக்கப் டிராப் பண்ண மாட்டேது.
10 நாள் ஆச்சு.
எவ்வளவு தண்ணி, கழுத்தளவு தண்ணியிலே.
கீழே வரும், மேலே வரும். உங்களுக்கு.
சரிங்க.